அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம் மீது அளவுக்கு அதிகமான அன்பு காட்டியவர்கள் இறந்து போய்விட்டால் அவர்களை மறக்க முடியாமல் தவிக்கிறோமே ஏன் என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். நம்முடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் நம் மீது அளவுக்கு அதிகமான அன்பை காட்டுவார்கள். அது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், அல்லது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம். இப்படி யாரோ ஒருவர் நம் மீது அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் காட்டி நம்மளை திக்குமுக்காட செய்யும் போது அவர்களுடைய அன்பிலேயே நாம் வாழ்ந்து வரும்போது திடீரென்று அவர்கள் இறந்து போனால் அந்த பிரிவு, அந்த இழப்பு நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? அன்பு காட்டுவதற்கே ஆளே இல்லாத ஒரு நிலை நமக்கு ஏற்படும். வற்றாத ஜீவநதியாக அவர்களிடமிருந்து வந்த அன்பு அவர்கள் போய்விட்டதால் இப்போது வறண்ட பாலைவனமாக மாறிவிடுகிறது. என் மீது அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருந்தார் என்னுடைய கணவர். திடீரென்று இறந்து விட்டார். அவருடைய பிரிவு, அவருடைய இழப்பு என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. யாரை பார்த்தாலும் அவரை பார்ப்பது போலவே எனக்கு காட்சி தருகிறது. என்னுடைய வீட்டில் எங்கு பார்த்தாலும் அவர் அமர்ந்திருப்பது போலவே காட்சி தருகிறது. அவர் என்னோடு இருந்த காலங்களில் அவர் என் மீது காட்டிய அன்பு, நடவடிக்கைகள், செயல்கள் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய மனத்திரையிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர் இல்லை என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை.
அந்த அன்பு இனிமேல் எங்கு கிடைக்கும் என்று கணவனை இழந்த மனைவி கூறுகிறாள், அழுகிறாள், கண்ணீர் விடுகிறாள். கணவனோ தன்னுடைய மனைவிதான் என்னை அனைத்தையும் பார்த்து வந்தாள், என்னை குழந்தை போல கவனித்துக் கொண்டாள். தாய்க்கு பின் தாரம் அல்லவா? நான் கோபப்பட்டால் பொறுமையாக இருப்பாள். எனக்கு எது தேவை என்று பார்த்து பார்த்து செய்தாள். ஆனால் என் மனைவி என்னை விட்டு போய்விட்டாளே. ஒரு ஆண்மகனுக்கு பெரிய தண்டனை எது என்றால் மனைவி இல்லாமல் வாழ்வதுதான். கடைசி காலம் வரைக்கும் ஒரு ஆண்மகனை காப்பாற்றுபவள் அவனுடைய மனைவி தானே தவிர வேறு யாருமே இல்லை. ஆனால் இன்று என் மனைவி இல்லையே, உலகமே இருண்டு கிடக்கிறது. எனக்கு எனக்கு என்ன தேவை, எந்த நேரத்திற்கு தேவை, எதை நான் சாப்பிட்டால் எனக்கு சரியாக இருக்கும் என்பதையெல்லாம் பார்த்து வந்தாலே இன்று அவளுடைய கைப்பக்குவ உணவு எனக்கு கிடைக்கவில்லை, அவளுடைய கவனிப்பு எனக்கு கிடைக்கவில்லை என்று ஒரு கணவன் கண்ணீர் விட்டு அழுவது எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான விஷயம். சிந்தித்து பாருங்கள். ஒரு மகன் தன்னுடைய தாயை இழந்து விடுகிறான். அந்த தாய் மகன் மீது வைத்திருந்த அளவு கடந்த அன்பு, அளவு கடந்த பாசம் அந்த மகனுக்கு இப்போது கிடைக்கவில்லை என்பதை அவனால் நம்பவே முடியவில்லை. தான் பட்டினியாக இருந்தாலும் என்னை வளர்த்தாலே, எனக்கு ஏதாவது ஒன்று என்றால் அவள் பதறி போவாளே, உயிரை விடுவாளே. நான் வளர்ந்து எவ்வளவு பெரிய ஆளானாலும் அவள் என்னை சிறு குழந்தையாகவே தான் நினைத்துக் கொண்டிருந்தாள் என்று தாயை பிரிந்த அந்த மகன் அவளை மறக்க முடியாமல் தத்தளித்து தவித்து கண்ணீர் விட்டு கதறி வருவது பல வீடுகளில் இருக்கிறது. ஒரு பெண் தன்னுடைய தகப்பன் இறந்து போகிறான். தன்னுடைய தகப்பன் எப்படியெல்லாம் என்னை மார் மீது போட்டு வளர்த்தார், என்னை அவருடைய தாயாக நினைத்து என்னை அல்லவா அவர் கவனித்தார். திடீரென்று அவர் மறைந்து விட்டாரே, என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என்று மகள் தகப்பனுக்காக கண்ணீர் விட்டு அழுகிறார்.
தன்னுடைய தம்பி இறந்து போவதை அவனுடைய அக்கால் தம்பி மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்தாள், அன்பு வைத்திருந்தாள். திடீரென்று அவன் இறந்து போகும்போது இவள் நிலை குலைந்து போகிறாள். இப்படி ஒரு குடும்பத்தில் அளவுக்கு அதிகமான அன்பை செலுத்தியவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போய்விட்டால், இறந்து போய்விட்டால் அந்த இழப்பு, அந்த வேதனை தாங்க முடியாதது. ஏனென்றால் நம்முடைய ஆழ்மனதில் அது ஆழமாக பதிவாகி விடுகிறது. அவர்களுடைய உருவம், அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய செயல்கள், இவையெல்லாம் நம்முடைய ஆழ்மனதில் மனத்திரையில் இருப்பது போல அப்படியே பதிவாகி இருக்கிறது. இப்போது அவர்கள் இல்லை என்றால் அவர்கள் இருக்கும்போது நடந்த அந்த செயல்கள், நினைவுகள் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் நம்முடைய நினைவு திரையில் ஓடி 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 நம்மை மேலும் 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 கண்ணீர் விட செய்கிறது, கலங்கச் செய்கிறது. பழைய நினைவுகள் எல்லாம் மறுபடியும் கண் முன்னே வருகிறது இல்லையா? இப்படி பல பேர் தன் மீது அன்பு செலுத்தியவர்கள், அன்பு காட்டியவர்கள் இறந்து போகும்போது அவர்களுடைய வாழ்க்கையே நிலை குலைந்து போகிறது. இதை ஈடு செய்ய முடியாது. இதற்கு இணை என்பது எதுவும் கிடையாது. வேறு ஒருவரால் அவர்கள் தந்த அன்பை போல வேறு ஒருவரால் இந்த உலகத்தில் யாராலும் தர முடியாது இல்லையா? அதனால் அவர்கள் பிரிவு, இழப்பு நம்மை பல வகையில் தவிக்க வைக்கிறது. ஆனால் இதே நினைப்பில் இருப்பது என்பது அவர்களுக்கு நாம் செய்கிற ஒரு பெரிய தடங்கலாகும். என்ன, அவர்களுடைய ஆன்மா அமைதியோடு சாந்தி அடைய வேண்டும். அவர்களுக்கும் அந்த வேதனையும் அந்த கவலையும், நம்மை அவர்களை விட்டு விட்டு நாம் வந்து விட்டோமே என்ற வேதனையும் கவலையும் அந்த ஆன்மாவுக்கு, ஆத்மாவுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் இங்கே பூமியில் எப்படி நீங்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுது வருகிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் மனவேதனையோடு இருக்கிறீர்களோ, அதே அளவுதான் அவர்களும் ஆன்ம உலகில், ஆத்ம உலகில், சூட்சும உலகில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருவருமே இது போல் இருந்தால் அந்த ஆன்மா சாந்தி அடையாது, விடுதலை அடையாது. ஏனென்றால் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய துக்கங்கள், உங்களுடைய கவலைகள், உங்களுடைய கண்ணீர் துளிகள் அவர்கள் மேல் நோக்கி செல்ல விடாமல் இழுத்து பிடித்த வண்ணமாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஒரு பலூனை பறக்க விடாம நீங்க அதை கயிறை நீங்க கையில வச்சிருக்கிற மாதிரி அந்த காத்துல அந்த பலூன் எப்படியெல்லாம் அசைஞ்சு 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 ஆடுகிறதோ அது போல உங்களுடைய இந்த எண்ணம் என்ற கயிறானது அந்த ஆத்மாவை மேல் நோக்கி செல்ல விடாமல் இழுத்து பிடித்த வண்ணமாக இருக்கிறது. அப்ப என்ன பண்ணணும்? இறைவன் நம் மீது அன்பு காட்ட வேண்டும் என்று அந்த ஆத்மாவை அனுப்பி வைத்தான் உலகத்திற்கு. அந்த ஆன்மாவும் ஆத்மாவும் உங்கள் மீது அளவு கடந்த அன்பை வைத்தது. ஆனால் இறைவன் அதற்கு என்று கொடுக்கப்பட்ட ஆயுள் முடிந்தவுடன் அது பிரிந்து சென்று ஆகத்தானே வேண்டும். காலம் முழுவதும் உங்களோடவே இருக்க முடியாது. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும். அப்போ ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்கள் நம்மை விட்டு போய்தான் ஆக வேண்டும். இதை உங்களாலும் தடுக்க முடியாது, இறைவனாலும் தடுக்க முடியாது. அப்படி பிரிந்து போகிறவர்கள் அவர்கள் உங்கள் மீது காட்டிய அந்த அன்புக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடன் என்னவென்றால், அவர்கள் நல்லபடியாக சந்தோஷமாக அமைதியாக ஆனந்தமாக இறையிடம் போய் சென்று சேர வேண்டும், இறைநிலையிடம் போய் சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதுதான் இத்தனை ஆண்டுகள் அவர்கள் உங்கள் மீது அன்பு காட்டியதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய நன்றி கடமை செயல் ஆகும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? யாரும் உலகத்தில் கொடுக்க முடியாத அன்பை இத்தனை ஆண்டுகள் நீங்கள் எங்களுக்கு தந்தீர்கள், அதற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய அன்புக்கு நாங்கள் பாத்திரமாகி இருப்பது.
அது இறைவன் மூலமாக தரப்பட்ட ஒரு வரம். ஆகவே அந்த அன்புக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம், நன்றி பட்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் சந்தோஷமாக ஆனந்தமாக இறையிடம் சென்று மறுபிறப்புக்கு உண்டான வழியை பாருங்கள் என்று மனதை தேற்றிக் கொண்டு, உடனடியாக முடியாது, அந்த கவலையிலிருந்து துக்கத்திலிருந்து உடனடியாக வெளிவந்து விட முடியாது. ஏனென்றால் அவரவருக்கு அந்த வேதனை வந்தால்தான் புரியும் என்று சொல்வார்கள். இருந்தாலும் கூட அந்த ஆன்மா விடுதலை அடைய வேண்டும் அல்லவா? அதற்காக மனதை தேற்றிக் கொண்டு போனவர் போனவர் தான், திரும்பி வர முடியாது. நீங்க என்ன கஷ்டப்பட்டாலும் கவலைப்பட்டாலும் கண்ணீர் விட்டாலும் போனா அந்த ஆன்மா வந்து விடுமா? வராது. ஆனால் அதே ஆன்மா உங்களுக்கு வேறு வகையில் வந்து உதவி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பிரார்த்தனை செய்யுங்கள், நல்லபடியாக அந்த ஆன்மா இறையிடம் போய் சேரட்டும். மறுபடியும் நம்முடைய குடும்பத்திலோ அல்லது நண்பனாகவோ உறவினர்களாகவோ ஏதோ ஒரு வகையில் நமக்கு அவை மறுபிறப்பெடுத்து வந்து சேரும். இதைவிட பல மடங்கு அன்பு அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.